Vijayakumar IAS Academy, Institute for your success.
வணக்கம் நண்பர்களே, TNPSC தேர்வுகள் Group 2, 2A மற்றும் 4 தேர்வுக்கான 100 நாட்கள் பொது தமிழ் இலவச வகுப்புகள். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க உள்ள தலைப்பு வந்து வேற்றுமை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இது நமக்கு ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு தலைப்பும் கூட. ரொம்ப சுலபமாக எடுத்துக்காட்டு பார்க்கும்போது அதில் என்ன வேற்றுமை உருவு வந்து மறைஞ்சு இருக்கு அப்படின்றத வச்சு நம்ம தேர்வுல வந்து கேட்கும்போது இது வந்து முதலாம் வேற்றுமைக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு கேட்கலாம். இல்லைன்னா இதுல என்ன வேற்றுமை உருவு வந்து பயின்று வருகிறது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்வியாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றோம். ஸோ வேற்றுமை மொத்தம் 8 வகைப்படும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அது என்னென்ன அப்படின்றத நம்ம இன்றைய வகுப்புல வந்து பார்க்க போறோம், டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ நமக்கு எப்படி இது வந்து கேள்வி கேட்டாலும் நம்ம வந்து சரியான விடையை வந்து நம்ம அளிக்கிறது வகையில வந்து இந்த வகுப்பு வந்து இருக்க போகுது. ஸோ பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்தும் முறையே வேற்றுமை என்பர். வந்து இதற்காக என்ன பண்றாங்க, பெயர் சொல்லுடன் இணைக்கப்படும் அசைகளை வேற்றுமை உறுப்புகளாகும். ஸோ அப்போ வேற்றுமை உறுப்புகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பெயர் சொல் பொருளை வேறுபடுத்துறதுக்கு நம்ம வேற்றுமையை பயன்படுத்துறோம். ஸோ அப்படி இதற்காக பயன்படுத்தக்கூடிய அந்த பெயர் சொல்லுடன் இணைக்கப்படக்கூடியதை நம்ம என்ன சொல்றோம்னா வேற்றுமை உறுப்புகள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ அப்போ பெயர் சொல் அப்படின்றது நமக்கான என்னது முக்கியமான சொல் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். எதுனா வேற்றுமையில வரக்கூடிய சொல் பெயர் சொல், பெயர் சொல்லோட சேர்த்து நம்ம பயன்படுத்துறோம்னு சொல்றோம். ஸோ அப்போ சில இடங்களில் உருபுகளுக்கு பதிலாக முழு சொற்களே வந்து வேற்றுமை உருவாக வருவதும் உண்டு, அவற்றை சொல்லுறுப்புகள் அப்படின்னு சொல்றோம். அப்ப வேற்றுமை உறுப்புகள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மறைந்து வரும் வந்து. ஸோ அப்ப சொல் உறுப்புகள் அப்படியே முழுவதுமா வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து ஸோ வேற்றுமை உருவாக வருவதும் உண்டு. ஸோ அப்படி வந்துச்சுன்னா அது வந்து சொல் உறுப்புகள் அப்படின்றோம். ஓவியர் தூரிகையால் ஓவியம் தீட்டினார் அப்படின்னும் போது இதுல ஓவியர் தூரிகையால் அப்படின்னு சொல்லும் போது என்ன வேற்றுமை உருவு வந்து மறைஞ்சு வந்திருக்கு அப்படின்னா வந்து ஆள் அப்படின்ற வேற்றுமை உருவு வந்து மறைஞ்சு வந்திருக்கு. ஸோ அப்ப ஆள் அப்படின்றது என்னன்னா வேற்றுமை உருவு. அண்ட் ஓவியர் தூரிகையை கொண்டு ஓவியம் தீட்டினார் அப்படின்னா இதில் கொண்டு என்பது சொல்லுருவாக வந்துள்ளது. ஸோ அப்ப ஓவியர் தூரிகையால் ஓவியம் தீட்டினார் சொல்லும் போது அங்க வேற்றுமை உருவு மறைஞ்சு வந்திருக்கு. அதே சொல்லுருவு என்ன அப்படின்னா வந்து இங்க வந்து கொண்டு அப்படி பார்க்கறது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொற்றொடரில் பயன்படுத்தக்கூடிய இந்த வேற்றுமை உருவுக்கும் சொல்லுருவுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படி பார்க்கறது. ஸோ அப்ப இந்த வேற்றுமை அப்படின்றத வந்து நம்ம இங்க வந்து புரிஞ்சு கொள்ள முடியும். அப்ப வேற்றுமை உறுப்புகள் இடம்பெற்றுள்ள தொடர்களை வந்து வேற்றுமை தொடர்கள் அப்படின்னும். அப்ப வேற்றுமை உறுப்புகள் இடம்பெற்றுச்சுன்னா அது என்ன சொல்லுவோம் அப்படின்னா வந்து வேற்றுமை தொடர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வேற்றுமை உறுப்புகள் இடம்பெற வேண்டிய இடத்தில் அது இடம்பெறாமல் மறைந்திருந்து பொருள் தந்தால் அதனை வேற்றுமை தொகை என்பர் வந்து. ஸோ அப்ப வேற்றுமை உருவு இடம்பெற வேண்டிய இடத்துல இடம்பெறாமல் மறைஞ்சு இருந்தது அப்படின்னா ஸோ அது வந்து வேற்றுமை தொகை. அப்ப வேற்றுமை தொகை அப்படின்னும் போது என்னன்னா அது வந்து மறைந்து இருந்தால் வந்து அது வந்து வேற்றுமை தொகை வந்து வர வேண்டிய இடத்துல வராம மறைஞ்சிருந்தா. அப்ப வேற்றுமை உறுப்புகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து வேற்றுமை மொத்தம் எத்தனை வகைப்படும், 8 வகைப்படும் சொல்லுவோம். ஸோ அதுல என்னென்ன இருக்கு அப்படின்னா முதலாம் வேற்றுமையில இருந்து எட்டாம் வேற்றுமை வரை இருக்கு. முதலாம் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் என்ன கிடையாது அப்படின்னா வந்து உருவு கிடையாது இருக்கும். அதே மாதிரி முதலாம் வேற்றுமை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா எழுவாய் வேற்றுமை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் வந்து. ஸோ அப்போ எழுவாய் வேற்றுமை என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்பாங்க. கேட்டாங்கன்னா முதலாம் வேற்றுமை. அதே எட்டாம் வேற்றுமை வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா விழி வேற்றுமை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்ம எடுத்துக்காட்டு பார்க்கும்போது இன்னும் சுலபமாக உங்களுக்கு வந்து நினைவில் வச்சுக்க முடியும். அதே வந்து கேள்வியாக கேட்கும் போது நீங்க சிறந்த முறையில வந்து அதுக்கான பதில் அளிக்க முடியும் சொல்லுவோம். ஸோ அப்போ முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபுகள் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ எதுக்கு வந்து உருபு இல்லை அப்படின்னு சொல்லி கேட்பாங்கன்னா அப்போ முதல் எட்டாம் வேற்றுமைக்கு உருபுகள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லுவோம். அது எட்டாம் வேற்றுமை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வெளி வேற்றுமை அப்படிம்பாங்க. அந்த இரண்டாம் வேற்றுமை முதல் ஏழாம் வேற்றுமை முடிய உள்ள 6 வேற்றுமைகளுக்கும் என்ன இருக்குன்னா உருபுகள் உண்டு. அதுதான் நம்ம பார்க்க போறோம். எடுத்துக்காட்டு ஐயால் கூயின் அது கண் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே மனப்பாடம் பண்ணியிருப்பீங்க. ஸோ 10ஆம் வகுப்பு 11 12ஆம் வகுப்பு நீங்க படிக்கும்போது தமிழ் வந்து கண்டிப்பா வந்து ஒரு பாடமா இருக்கும் பட்சத்துல வந்து இது வந்து மனப்பாடமா தெரியும். இப்போ படிக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், ரொம்ப சுலபமாக நினைவு கூர்ந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கேள்வியை கேட்கும்போது நம்ம வந்து விடையளிச்சிடலாம் சொல்லுவோம். அப்போ இரண்டாம் வேற்றுமை முதல் ஏழாம் வேற்றுமை முடிய உள்ள 6 வேற்றுமைகளுக்கும் உருபுகள் உண்டு. அப்ப உருபுகள் எதுக்கு இருக்குன்னு கேட்டாங்கன்னா இரண்டாம் வேற்றுமையில் ஆரம்பிச்சு ஏழாம் வேற்றுமை வரையும் வந்து பார்த்தீங்கன்னா 6க்கும் என்ன இருக்கு, உருபுகள் இருக்கு அப்படின்னா இல் எனும் உருபு ஐந்தாம் வேற்றுமையிலும் ஏழாம் வேற்றுமையிலும் உண்டு. அப்ப இல் அப்படின்றது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐந்தாம் வேற்றுமையிலும் இருக்கு, ஏழாம் வேற்றுமையிலும் இருக்கு. இந்த மாதிரி வந்து நமக்கு கேள்வி வந்து கேட்கும்போது நமக்கு குழப்பம், இங்க நம்ம படிச்சிடும், படிச்சுட்டு அது தனியாக கேட்கும்போது என்ன இது நம்ம இங்கேயும் படிக்கிறோம் அங்கேயும் படிக்கிறோம் அப்படின்னு மாதிரி குழப்பம் வரக்கூடியது எல்லாமே நம்ம முன்பாகவே எடுத்து நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் குழப்பம் வந்து தவிர்த்தோம். நீங்கள் பொருளில் வந்தால் ஐந்தாம் வேற்றுமை என்றும் இடப்பொருளில் வந்தால் ஏழாம் வேற்றுமை என்றும் கொள்ள வேண்டும். அப்ப நீங்கள் அப்படின்ற பொருளில் வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா அது ஐந்தாம் வேற்றுமை. அதே இடப்பொருளில் வந்தால் அது வந்து என்ன சொல்லணும், ஏழாம் வேற்றுமை. அப்ப இல் அப்படின்றது வந்து ஐந்தாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை. நீங்கள் பொருளில் வந்தால் அது வந்து ஐந்தாம் வேற்றுமை, இடப்பொருளில் வந்தால் அது ஏழாம் வேற்றுமை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்ப வேற்றுமைகள் அப்படின்றது நம்ம வந்து பார்ப்போம் வாங்க. ஸோ அப்ப ஷார்ட்கட்டாக கூட நம்ம வந்து சொல்லலாம். அப்போ வேற்றுமை உருபுகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் முதலாம் வேற்றுமை அப்படின்னா என்ன கிடையாது, உருபு கிடையாது. வந்து எதுல வரும் அப்படின்னா அது வந்து எழுவாயில் வரும். ஸோ இப்போ அகிலன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அகிலன் படித்தான் வந்து. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அகிலனால் அப்படின்னு வரும்போது நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா அது வந்து இது இரண்டாம் வேற்றுமை, சரி அகிலனால் அப்படின்னு நமக்கு வந்தது அப்படின்னா வந்து அது வந்து மூன்றாம் வேற்றுமையா போய் முடிஞ்சிடும் அப்படிங்கிறோம். அப்போ அகிலனை அப்படின்னு நம்ம சொல்லும் போது வந்து என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து இரண்டாம் வேற்றுமை ஐ, அடுத்து ஆள், அடுத்து கு. அகிலனுக்கு அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நான்காம் வேற்றுமையா வந்து மாறும். அதே அகிலனின் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வேற்றுமையா வந்து மாறும் வந்து. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அகிலனுடைய அப்படின்னு நம்ம சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா உடைய அது அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து ஆறாம் வேற்றுமை வந்து. அதே வந்து அகிலன் பால் அப்படின்னும் போது வந்து அது வந்து நமக்கு ஏழாம் வேற்றுமை. எட்டாம் வேற்றுமை அப்படின்னா வெளி வேற்றுமை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ இதுல நம்ம என்ன நினைவில் வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல் வேற்றுமை என்ன கிடையாதுன்னா உருபு இல்லை அப்படின்னு சொல்றோம். ஸோ அது வந்து எழுவாய் வேற்றுமை அப்படின்னு சொல்லி எழுவாய் நம்ம சொல்லுவோம், வந்து எழுவாய் வேற்றுமை சொல்லுவோம். இரண்டாம் வேற்றுமைக்கு என்ன உருபு அப்படின்னா ஐ அப்படின்றதான் உருபு அப்படின்னு நினைவில் வச்சுக்கணும். அப்ப மூன்றாம் வேற்றுமைக்கு என்ன அப்படின்னா ஆள், ஆண், ஓடு, ஒடு, அதே மாதிரி உடன் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போ ஒடு, ஓடு, உடன், அப்புறம் ஆள், ஆண் அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து மூன்றாம் வேற்றுமை. அப்ப நான்காம் வேற்றுமைக்கு என்ன அப்படின்னா கூ மட்டும்தான் வந்து. அப்ப ஐந்தாம் வேற்றுமைக்கு என்ன அப்படின்னா இன், இருந்து, இல், நின்று வந்து. ஸோ அப்ப இல் இங்கேயும் வரும், அதே மாதிரி ஏழாம் வேற்றுமையிலும் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். நம்ம எங்க என்ன சொன்னோம், இதை அந்த இல் அப்படின்றது வந்து வரக்கூடிய இடம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து இடப்பொருள் வந்ததுன்னா அது வந்து என்ன சொன்னோம், ஏழாம் வேற்றுமை அப்படின்னு சொல்லி போகிறோம். ஸோ அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், அதை வந்து பிரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதே மாதிரி நமக்கு ஆறாம் வேற்றுமை அப்படின்னு எடுத்தோம்னா அது உடைய அப்படின்னு வந்துச்சுன்னா அது ஆறாம் வேற்றுமை. அப்படி ஏழாம் வேற்றுமை அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து இல், இடம், பால், கண் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வேற்றுமை உருபுகள். இந்த வேற்றுமை உருபுகள் எடுத்துக்காட்டு நம்ம திருப்பி திருப்பி நம்ம வந்து திருப்புதல் மூலியமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து நினைவுல வச்சுக்க முடியும். ஸோ கேள்வியா கேட்கும் போது நம்ம சுலபமா ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒவ்வொரு வேற்றுமை உருபுகளா வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ அப்படி பார்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டா இருக்கும் வந்து. ஸோ நீங்கள் வந்துச்சுன்னா அது வந்து ஐந்தாம் வேற்றுமை, இடப்பொருளில் வந்துன்னா அது ஏழாம் வேற்றுமை சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு வித்தியாசம் இருக்கு. அடுத்து முதல் வேற்றுமை அப்படின்னா பெரும்பாலான சொற்றொடரில் எழுவாய், செய்யப்படும் பொருள், பயனிலை ஆகிய மூன்று உறுப்புகள் இடம்பெற்றிருக்கும் சொல்கிற வந்து. ஸோ எழுவாயுடன் வேற்றுமை உறுப்புகள் எதுவும் இணையாமல் எழுவாய் தனித்து நின்று வந்து. ஸோ அப்போ வேற்றுமை உரிமைகள் அப்படின்னு எதுவும் இணையாமல் எழுவாய் தனித்து நின்றுச்சு அப்படின்னா அப்போ இயல்பான பொருளை தருவது நம்ம என்ன சொல்லுவோம், முதல் வேற்றுமை ஆகும். அப்போ முதல் வேற்றுமையை என்ன சொல்லுவாங்கன்னா எழுவாய் வேற்றுமை என்றும் குறிப்பிடுவார்கள். அப்ப முதல் வேற்றுமை வந்து எழுவாய் வேற்றுமை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்ப பாவை வந்தால் வந்து ஸோ இதுல ஏதாவது வந்து வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்குன்னா இல்லை. அப்படி இல்லை அப்படின்னும் போது அந்த எழுவாய் தனித்து வரணும். எழுவாய் யாருன்னா பாவை. அப்ப பாவை வந்தால் தனித்து வருது அப்படின்னும் போது நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா அது முதலாம் வேற்றுமை. அப்ப இரண்டாம் வேற்றுமை அப்படின்னா என்ன? அதுல என்ன உருபு இருக்குன்னா ஐ அப்படின்ற உருபு இருக்கும். ஸோ அப்ப ஐ அப்படின்ற உருபு இருந்ததுன்னா அது வந்து நம்ம என்ன சொல்றோம் வந்து நம்ம இரண்டாம் வேற்றுமை சொல்றோம். அப்ப ஐ அப்படின்னு உருபுனா கபிலர் பரணரை புகழ்ந்தார். அப்ப பரணரை அப்படின்னும் போது அந்த இடத்துல என்ன இருக்குன்னா ஐ இருக்குது. அதே மாதிரி வந்து நம்ம பார்க்கும்போது கபிலரை பரணர் புகழ்ந்தார். அப்ப கபிலரை பரணர் புகழ்ந்தார். ஸோ அங்கேயும் என்ன இருக்குன்னா ஐ அப்படின்றது இருக்கு. அப்ப ஐ அப்படின்னு வந்துச்சுன்னா ஐ அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை அப்படின்னு பார்க்கிறோம். இவ்விரு தொடர்களையும் கவனிக்கும் போது இரண்டாம் வேற்றுமை உருவு ஐ எந்த பெயருடன் இணைகிறதோ அப்பெயர் செய்யப்படும் பொருளாக மாறிவிடுகிறது. அப்ப செய்யப்படும் பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டுனா இங்க கபிலர், கபிலரை வந்து ஸோ அந்த ஐ யாரோட சேர்ந்தோ அதான் செய்யப்படும் பொருள் வந்து. ஸோ அப்ப கபிலர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எழுவாய், செய்யப்படும் பொருள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பரணரை, புகழ்ந்தார் அப்படின்றது செயல் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ இப்போ இவ்வாறு ஒரு பெயரை செய்யப்படும் பொருளாக வேறுபடுத்தி காட்டுவதால் இரண்டாம் வேற்றுமையை செய்யப்படும் பொருள் வேற்றுமை என்று அழைப்பார். அப்ப முதலாம் வேற்றுமையை நம்ம எப்படி நம்ம சொல்லும் போது வந்து எழுவாய் வேற்றுமை சொல்றோம், அது மாதிரி இரண்டாம் வேற்றுமையை வந்து பார்த்தீங்கன்னா வேறுபடுத்தி காமிக்குது. எதுனா பெயர் சொல்ல இருந்து செய்யப்படும் பொருளா வந்து மாத்திடுறோம். அப்ப மாத்துறதுனால அதுக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா செய்யப்படும் பொருள் வேற்றுமை அப்படின்னு சொல்றோம். இந்த செய்யப்படும் பொருள் வேற்றுமை அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை ஆகிய 6 வகையான பொருள்கள் வரும் அப்படின்னு சொல்றோம். ஸோ ஆக்கல்னா உங்களுக்கு தெரியும், உருவாக்கம். அழித்தல் அப்படின்னா வந்து அழித்துறது. அதே வந்து அடைதல்னா அந்த இடத்த போய் சேர்றது அப்படின்னு பார்க்குறோம். அந்த இல்லைன்னா நீங்க நினைச்ச இலக்கை வந்து அடையுது. அண்டு நீத்தல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதை தவிர்க்கிறது. ஒத்தல் அப்படின்னா வந்து ஒற்றுமை என்னன்னு பாக்குறது. வந்து உடைமை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம உடைமையாக்கி கொள்றது அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்ப 6 வகையான பொருட்கள் வரும். அப்ப ஆக்கல் அப்படின்னா கரிகாலன் கல்லணை கட்டினான். அப்ப ஆக்கல் உருவாக்கம். கரிகாலன் கல்லணையை கட்டினான். அப்ப கல்லணையை அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்ப கல்லணையை அப்படின்றது வந்து கல்லணை தான். அந்த கல்லணையை அப்படின்னு ஐ வந்து இரண்டாம் வேற்றுமை அங்க மறைஞ்சு வருது. அது ஆக்கலுக்கு எடுத்துக்கிறது. அழித்தல், பெரியார் மூட நம்பிக்கைகளை ஒழித்தார். அப்ப மூட நம்பிக்கைகளை அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா சங்க நமக்கு ஒழித்தார் அப்படின்னு வரும்போது ஐ வருது. மூட நம்பிக்கைகளை அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்ப மூட நம்பிக்கைகளை அப்படின்னும் போது ஸோ அங்க நமக்கு என்ன ஐ வருது. கோவலன் மதுரையை அடைந்தான். அப்ப ஐ அப்படின்றது வருது. காமராஜர் பதவியை துறந்தார் வந்து அப்ப ஐ அப்படின்னு வருது. தமிழ் நமக்கு உயிரை போன்றது. அப்ப ஒற்றுமை வந்து ஒத்தல் அப்படின்னா ஒற்றுமையை பார்க்கணும். தமிழ் நமக்கு உயிரை போன்றது ஐ வந்து. வள்ளுவர் பெரும் புகழை உடையவர். ஸோ புகழ் உடையவர்னு சொல்லலாம். ஆனா புகழை உடையவர் அப்படின்னு சொல்லும் போது வந்து இரண்டாம் வேற்றுமையாவது செய்யப்படும் பொருளா வந்து மாறுது சொல்லுவோம். ஸோ அப்ப நமக்கு ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை அப்படின்னு சொல்லி வரக்கூடியது என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை அப்படின்னு சொல்றோம். சார் என்ன உருவு மறைந்து வரும்னா ஐ அப்படின்ற உருவு மறைந்து வரும் அப்படின்னு நினைவு வச்சுக்கணும். ஸோ அது இம்பார்ட்டன்ட் வந்து. அடுத்து மூன்றாம் வேற்றுமை அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஆள், ஆண், ஒடு, ஓடு ஆகிய நான்கும் வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா மூன்றாம் வேற்றுமைக்கு உரிய உருவுகள். அப்ப ஆள் இருக்கணும், ஆண் இருக்கணும், ஒடு இருக்கணும், ஓடு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். இவற்றுள் ஆள், ஆண் ஆகியவை கருவி பொருள் வந்து. ஸோ அதே மாதிரி கருத்தா பொருள் ஆகிய இரண்டு வகையான பொருட்களும் வரும். அப்ப கருவி பொருள், முதற் கருவி, துணை கருவி அப்படின்னு சொல்லி ஏன்னா இரு வகை பொருள் சொல்லுவோம். அப்ப கருத்தா பொருள் அப்படின்னும் போது ஏவுதல் கருத்தா, ஏற்றுதல் கருத்தா அப்படின்னு சொல்லிட்டு என்ன இரு வகைப்படும். அப்ப ஏவுதல் கருத்தா, ஏற்றுதல் கருத்தான்னு வந்தது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கருத்தா பொருள் சொல்லுவோம். அதே வந்து கருவி பொருள் அப்படின்னா முதற் கருவி, துணை கருவி. இப்போ வாங்க பார்ப்போம். கருவியே செய்யப்படும் பொருளாக மாறுவது முதற்கருவி. இப்ப மரத்தால் சிலை செய்தான் வந்து, அப்ப கருவி என்ன மாறுதுன்னா செய்யப்படும் பொருளாக வந்து மாறுது. அப்போ ஒன்றை செய்வதற்கு துணையாக இருப்பது துணைக்கருவி. அப்போ உளியால் சிலை செய்தான் அப்படின்னும் போது அது என்ன ஆகுதுன்னா அது வந்து துணைக்கருவி. அப்ப மரத்தால் சிலை செய்தான் அப்படின்னும் போது மரமே சிலையா வந்து மாறுது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னா கருவியே செய்யப்படும் பொருளாக மாறுவது வந்து. அப்போ உளியால் சிலை செய்தான் அப்படின்னும் போது என்ன ஆகுதுன்னா இங்க துணைக்கருவி தேவைப்படுது. ஸோ அப்போ கருவி பொருள் கருத்தா பொருள்னு சொல்லி பிரிஞ்சதுன்னா அது வந்து மூன்றாம் வேற்றுமை வந்து. ஸோ இந்த மூன்றாம் வேற்றுமையில கருவி பொருள் அப்படின்னு முதற் கருவி துணைக்கருவி. அதே வந்து கருத்தா பொருள் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஏவுதல் கருத்தா ஏற்றுதல் கருத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இதெல்லாம் கொஞ்சம் கடினமா இருந்தாலும் நம்ம எடுத்துக்காட்டு அப்படின்னா ஆள் ஆண் ஒடு ஓடு அப்படின்றத வச்சு நம்ம என்ன பண்ணலாம், அது எந்த வகையான வேற்றுமை அப்படின்னு சொல்லிடலாம். அப்ப ஐ ஆள் ஆள் அப்படின்னும் போது மூன்றாம் வேற்றுமை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி ஆண் ஒடு ஓடு இங்க பாத்தீங்கன்னா என்ன வருது அப்படின்னா எடுத்துக்காட்டு போவோம். மரத்தால் அப்படின்னும் போது ஆள் சிலை செய்தான் வந்து. ஸோ அப்ப மரத்தால் சிலை செய்தான் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வந்து இங்க நம்ம சொல்லக்கூடியது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மரத்தால் சிலை செய்தான் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம மரத்தால் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஆள் அப்படின்னு வந்தது. ஸோ அதற்கு அடுத்து உளியால் சிலை செய்தான் அங்கேயும் வந்துடுது ஆள் அப்படின்னு வந்துடுது வந்து. அப்ப கருத்தா பொருள் ஏவுதல் கருத்தா ஏற்றுதல் கருத்தா எது வகைப்படும்? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிறரை செய்ய வைப்பது ஏவுதல் கருத்தா. கரிகாலனால் வந்து கல்லணை கட்டப்பட்டது வந்து. ஸோ இப்போ கரிகாலனால் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஆள் அப்படின்னு வருது. இப்போ கல்லணையை அப்படின்னு வரும்போது அங்கே ஐ வந்ததுன்னா அது இரண்டாம் வேற்றுமை. இப்போ ஆள் வந்ததுன்னா அது வந்து மூன்றாம் வேற்றுமை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. அதற்கு அடுத்து வந்து தானே செய்வது ஏற்றுதல் கருத்தா. இப்போ தானே செய்வதுனா சேக்கிழாரால் இப்போ ஆள் வந்து பெரிய புராணம் ஏற்றப்பட்ட தானே செஞ்சார் வந்து. ஸோ அப்போ தானே செஞ்சாலும் அது வந்து என்ன சொல்லணும் ஏற்றுதல் கருத்தா. ஏவுதல் கருத்தா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களை வச்சு செய்யறது. இப்போ கரிகாலன் போய் கல்லணை கட்டி போற முடியாது, அப்போ மற்றவர்களை வச்சு பண்றாரு. அப்போ ஆக மொத்தம் நமக்கு என்ன வருதுன்னா மரத்தால் உளியால் கரிகாலனால் சேக்கிழாரால் அப்படின்னு பார்க்கணும். அப்போ இங்க எல்லாமே என்ன வருதுன்னா ஆள் அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து மூன்றாம் வேற்றுமை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இப்போ தானே செய்வது ஏற்றுதல் கருத்தா அப்படின்னு பார்த்தாச்சு. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆண் என்னும் உருபு பெரும்பாலும் செயல் வழக்கில் இடம்பெறும். அப்ப செயல் வழக்குக்கு வரும்போது நமக்கு ஆளுக்கு பதிலாக என்ன இருக்கு அப்படின்னா ஆண் இருக்கு. அப்ப ஆண் அப்படின்றது எடுத்துக்காட்டு புறந்தூய்மை நீரான் அமையும். அப்ப நீரான் அப்படின்னும் போது என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து நமக்கு மூன்றாம் வேற்றுமை, ஏன்னா ஆண் அப்படின்றது இருக்கு வந்து. ஸோ அதற்கு அடுத்து ஒடு ஓடு வந்து ஆகிய மூன்றாம் வேற்றுமை உறுப்புகள் உடனிகழ்ச்சி பொருளிடம். தாயோடு குழந்தை சென்றது. அப்ப தாயோடு அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றார். அப்ப தாயோடு குழந்தை சென்றது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அதே மாதிரி வந்து அமைச்சரோடு அப்படின்னும் போது வந்து அலுவலர் சென்றார். அப்போ ஒடு ஓடு அப்படின்னு வரும்போது அதுவும் நம்ம என்ன சொன்னோம் மூன்றாம் வேற்றுமைக்கான எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி பார்க்குறோங்க. ஸோ அது நம்ம நினைவு வச்சுக்கணும். ஸோ அது வந்து இம்பார்ட்டன்ட். அடுத்து நான்காம் வேற்றுமை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வேற்றுமைக்குரிய உருபு என்பதாகும். இது கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல் பொருட்டு, முறை, எல்லை என பல பொருட்கள் வரும் சொல்கிறது. ஸோ அப்ப நான்காம் வேற்றுமைக்கு உரிய உருபு என்னப்பா அப்படின்னா வந்து கூ என்பதாகும். இது கொடை, பகை, நட்பு, தகுதி வந்து. ஸோ அப்ப எந்தெந்த இடத்துல வரும் அப்படின்னா கொடையில வரும், பகையில வரும், நட்புல வரும், தகுதி வரும். அதே மாதிரி அதுவாதல், முறை, எல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதுவாதல் பொருட்டு, முறை, எல்லை சொல்லி இது எல்லாத்துலயும் வரக்கூடியது நான்காம் வேற்றுமை. கூ ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ முல்லைக்கு வந்து தேர் கொடுத்தான் கூ.
புகை மனிதனுக்கு பகை வந்து, கபிலருக்கு நண்பர் பரணர், கவிதைக்கு கு அழகு என்பர், அழகு கற்பனை, தயிருக்கு பால் வாங்கினான் வந்து கு, செங்குட்டுவனுக்கு தம்பி இளங்கோ வந்து, தமிழ்நாட்டுக்கு கிழக்கு வங்கக்கடல். ஸோ இதுல நம்ம எல்லா இடத்துலையும் என்ன வந்து கூன்னு வருது. அப்போ சிம்பிளா நம்ம கூ வச்சுட்டு போயிடலாம். அப்போ எங்கெங்கெல்லாம் இது வருது அப்படின்னா கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல் பொருட்டு, அப்புறம் அதுவாதல் பொருட்டு, முறை, எல்லை சொல்லிட்டு இந்த இடத்தெல்லாம் வருது. ஆனா கூ அப்படின்றது நம்ம நான்காம் வேற்றுமை உறுப்புக்கு எடுத்துக்காட்டப்பட்டது ஒன்னே ஒன்று தான். ஸோ I அப்படின்றது எப்படி வந்து இரண்டாம் வேற்றுமையில ஒன்று இருக்கு. அது மாதிரி ஆள், ஆண், ஒடு, ஓடு 4 வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் வேற்றுமையில இருக்கு. ஐந்தாம் வேற்றுமையில வந்து கூ மட்டும் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ நம்ம நினைவில் வச்சுக்கிறோம். ஸோ இம்பார்ட்டன் வந்து. அடுத்து நான்காம் வேற்றுமைக்கு உருபுடன் கூடுதலாக ஆக என்னும் அசை சேர்ந்து வருவதும் உண்டு. வந்து கூடுதலாக கூலிக்காக வேலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூடுதலாக ஒன்றே ஒன்று ஆக என்னும் அசை வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து வருது. அப்போ கூலிக்கு வேலைன்னு சொல்றதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்றோம்னா கூலிக்கு கூ அப்படின்னு சொல்லணும். ஆனா கூலிக்காக அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இது என்னடா புதுசா இருக்கு அப்படின்னு நினைச்சோம்னா இதுவும் வந்து என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் வேற்றுமை உருவு தான். ஸோ அப்ப நான்காம் வேற்றுமையில கூடுதலா வந்து பார்த்தீங்கன்னா அசைக்காக அசை சேர்ந்து வருது அப்படின்னும் போது என்ன ஆகும்னா கூலிக்காக வேலை அப்படின்னு பார்க்கணும். நம்ம கூலிக்கு வேலைன்னு சொல்றோம், கூலிக்காக வேலை. அடுத்து ஐந்தாம் வேற்றுமை அப்படின்னு எடுத்துக்கும் போது இன், இல் ஆகியவை ஐந்தாம் வேற்றுமை உறுப்புகள் ஆகும் சொல்லுவாங்க. இது இவை நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது போன்ற பொருள்கள் வரும். இப்போ நீங்கள் அப்படின்ற பொருள் வரும். இடப்பொருளை வந்ததுன்னா அது வந்து ஏழாம் வேற்றுமை. ஐந்தாம் வேற்றுமையில இருக்கிறது வந்து நீங்கள். இப்போ நீங்கள்லாம் தலையின் இழிந்த மயிர் வந்து, பாம்பின் நிறம் ஒரு குட்டி வந்து ஒப்பு, எல்லை அப்படின்னா தமிழ்நாட்டின் கிழக்கு வங்கக்கடல் வந்து. அடுத்து ஏது அப்படின்னா சிலடை பாடுவதில் வல்லவர் காளமேகம். இப்ப இன் இல் வந்து தலையின் வந்து, அப்ப தலையின் அப்படின்னு வருது. பாம்பின் வந்து தமிழ்நாட்டின் வந்து, அடுத்து சிலடை பாடுவதில் வந்து இல் வருது. ஸோ அப்ப சிலடை பாடுவதில் வல்லவர் அப்படின்னு பார்க்குறோம். யாருன்னா காளமேகம் வந்து. ஸோ அப்ப பாடுவதில் அப்படின்னு வருது. ஸோ இங்க வந்து என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள், அதே மாதிரி சாரி நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது அப்படின்றதுல வந்து அப்ப சிலடை பாடுவதில் வல்லவர் யார், இல்லை ஏது அப்படின்னு வந்து காளமேகம் வச்சுக்கிறோம். ஸோ அப்போ நமக்கு கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல் இன் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா, ஸோ இன் சாரி இன் இல் அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து நம்ம ஐந்தாம் வேற்றுமை வச்சுக்கோம். அப்போ ஐந்தாம் வேற்றுமையில நமக்கு இல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது போன்ற பொருள்களில் வரக்கூடியதாக இருக்கும். இன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஐந்தாம் வேற்றுமையில வரக்கூடியது ஒன்று அப்படின்னு சொல்லுவோம். அப்ப தலையின், பாம்பின், தமிழ்நாட்டின் சிலடை பாடுவதில் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ இது வந்து ஐந்தாம் வேற்றுமை அப்படின்னு சொல்கிறோம் வந்து. நம்மளுக்கு குழப்பற மாதிரி கேள்வி கேட்க மாட்டாங்க, ரொம்ப சிம்பிளா தான் டேரக்டா கேள்வி வந்து இருக்கும். இப்போ ஐ, ஆல், கு, இன் அப்படிதான் போகும் வந்து. அடுத்து வந்து அது வந்து ஆறாம் வேற்றுமை அது வந்து பார்த்தீங்கன்னா அது, ஆது, ஆ. ஸோ ஆகியவை ஆறாம் வேற்றுமை உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். இவ்வேற்றுமை உரிமை பொருளில் வரும். உரிமை பொருளை கிழமை பொருள் என்றும் கூறுவர். இப்ப ராமனது வில், நண்பனது கை வந்து. ஸோ அப்ப ராமனது அப்படின்னும் போது அது வந்து, நண்பனது அது வந்து. ஸோ அது, ஆது, ஆ ஆகிய உருபுகளை இக்காலத்தில் நம்ம பயன்படுத்தல. ஆது, ஆ அப்படின்றது வந்து இக்காலத்துல என்ன அதை பயன்படுத்துவது இல்லை வச்சுக்கோங்க. அப்ப ராமனது நண்பனது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஐயால் குயின் அது அப்படின்னும் போது அது ஞாபகம் வச்சுக்கிட்டா முடிஞ்சிச்சு. அது வந்து ஆறாம் வேற்றுமை. ஏழாம் வேற்றுமை அப்படின்னா கண். கண் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா மேல், கீழ், கால், இல், இடம் போன்ற உருபுகளும் இதுல வந்து இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஏழாம் வேற்றுமைக்கு உரிய உருவு வந்து கண் தான் நம்ம மெயினா நம்ம கேட்பாங்க. அது மட்டும் இல்லாம மேல், கீழ், கால், இல், இடம் போன்ற உருபுகளும் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இதுல எடுத்துக்காட்டு இடம், காலம் ஆகியவற்றை குறிக்கும் சொற்கள் ஏழாம் வேற்றுமை உருபு இடம்பெறும். எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது. அப்ப கண் அப்படின்னும் போது எங்கள் ஊரின் கண், கண் அப்படின்னும் போது நம்ம ஏழாம் வேற்றுமை உருபு. ஸோ அப்ப இரவின் கண் மழை பெய்தது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அதுவும் வந்து ஏழாம் வேற்றுமை. இல் என்னும் உருபு ஐந்தாம் வேற்றுமையிலும் ஏழாம் வேற்றுமையிலும் வருவதுண்டு. இப்ப நீங்கள் பொருளில் வந்தால் ஐந்தாம் வேற்றுமை என்றும், இடப்பொருளில் வந்தால் ஏழாம் வேற்றுமை என்றும் நம்ம கொள்ள வேண்டும். ஆனா நம்ம கேள்வி கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கண் வந்து ஏழாம் வேற்றுமை போட்டு கேள்வியாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த பேசிஸ்ல நமக்கு வந்து கொஸ்டின் வந்து இருக்கும் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து எட்டாம் வேற்றுமை அப்படின்னு எடுத்துட்டா இது விழிப்பொருளில் வரும் வந்து. ஸோ விழிப்பொருளில் வரக்கூடியது அப்படின்னும் போது என்னன்னா, ஸோ அது வந்து எழுவாயின்னு சொல்றோம் வேற்றுமை. இது வந்து என்னது விழி வேற்றுமைன்னு சொல்றோம். அப்ப விழிப்பொருளில் வரும்போது படற்கை பெயரை வந்து முன்னிலை பெயராக மாற்றி அழைப்பது ஏன் நம்ம என்ன பண்றோம்னா விழி வேற்றுமை என்கிறோம் வந்து. ஸோ அங்க வந்து பார்த்தீங்கன்னா எழுவாய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தனித்து வரக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் வேற்றுமை. இங்க என்னன்னா படற்கை பெயரை வந்து முன்னிலை பெயரா. அப்ப இவ்வேற்றுமைக்கு என்று தனியே உருவு கிடையாது. அதான் நம்ம முதல் வேற்றுமை எட்டாம் வேற்றுமை கிடையாதுன்னு பார்க்கிறோம். பெயர்கள் திரிந்து வழங்குவதும் உண்டு. இப்ப அண்ணன் என்பதை நம்ம என்ன பண்றோம்னா அண்ணா என்றும், புலவர் என்பதை வந்து புலவரை என்றும் மாற்றி வழங்குவது எட்டாம் வேற்றுமை. அப்ப பெயர்களை திரித்து வழங்குறது இல்லை படற்கை பெயரை முன்னிலை பெயராக வந்து மாத்துறோம். அப்ப முன்னிலை பெயராக மாத்துறது வந்து இப்ப அண்ணன் அப்படின்றத நம்ம என்ன சொன்னோம் அண்ணா, அதே மாதிரி புலவர் அப்படின்றது வந்து புலவரே அப்படின்னு. அப்ப பெயர்களை வந்து நம்ம திரிந்து வழங்குவது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ஸோ அதுதான் வந்து எட்டாம் வேற்றுமை. நம்ம கேள்வி எப்படி இருக்கணும், முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் என்ன கிடையாதுன்னா உருபுகள் கிடையாது. அப்ப மீதி இருக்கிற வேற்றுமைகள்லாம் ஐ, ஆல், கு, இன், அது, கண். அப்ப மொத்தம் எத்தனை இருக்குன்னா 6 இருக்கு. இந்த 6 நம்ம நினைவு வச்சுட்டு ஸோ அந்த 6 வந்து உள்ள மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா ஸோ அதுதான் வந்து வேற்றுமை உருபுகள் வந்திருக்கு. அது எத்தனையாவது வேற்றுமை அப்படின்றது நமக்கு கேள்வியா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இதை நம்ம நினைவில் வச்சுக்கிட்டு படிச்சோம் அப்படின்னா சரியா இருக்கும் வந்து. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஓர் எழுத்து ஒரு மொழி வந்து. ஸோ ஓர் எழுத்து ஒரு மொழி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்க பார்க்கறது இன்னும் கூடுதலா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் பார்க்க போறோம். ஸோ இங்க கிராமர் பார்ட்ல ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் நம்ம இங்க பார்த்து முடிக்கிறோம். ஆனா ஓர் எழுத்து ஒரு மொழி நம்ம புத்தகத்துல இருக்க அனைத்துமே வந்து நம்ம மொத்தமா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி படிச்சோம்னா தான் நம்ம பொது தமிழ்ல 100க்கு 100 வாங்க போறோம். ஸோ அந்த ஓர் எழுத்து ஒரு மொழியில உங்களுக்கு இன்னும் கூடுதலா வந்து போட்டு கொடுத்துறோம். இங்க நம்ம கிராமர் இலக்கண பாட்டு மட்டும் நம்ம பார்த்துலாம் வந்து. ஸோ ஒரு எழுத்து பொருள் தரும் சொல்லாக அமைவது ஒரு எழுத்து ஒரு மொழி என்பர் வந்து. ஸோ நன்னூல் என்னும் இலக்கண நூலை வந்து பார்த்தீங்கன்னா எழுதிய பவனந்தி முனிவர் வந்து தமிழில் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன என குறிப்பிட்டுள்ளார் வச்சுக்கோங்க. இப்ப பல இருக்கு வந்து. ஸோ அப்ப நன்னூல் எழுதிய அந்த இலக்கண நூலை எழுதிய பவனந்தி முனிவர் வந்து ஒரு எழுத்து எத்தனை இருக்கு அப்படின்னா 42 இருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இப்படி நோ, து ஆகிய 2 சொற்களை தவிர ஏனைய 40 சொற்களும் நெடில் எழுத்துக்களாக அமைந்தவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இதுல வந்து நோ, து ஆகிய 2 சொற்களை தவிர ஏனைய வந்து 40 சொற்களுமே என்ன சொல்றாருன்னா நெடில் எழுத்துக்கள். அப்ப நெடில் எழுத்துக்கள் அப்படின்றது உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ இப்போ உயிர் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு மொத்தம் 7 இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வந்து பார்த்துக்கணும். ஸோ அப்போ நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த உயிர் எழுத்துல இருக்கக்கூடிய 7 எழுத்துக்கள். ஸோ அது வந்து நம்ம உயிர்மை எழுத்தாக வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து இந்த உயிர் எழுத்துக்கள் இருக்கக்கூடிய நெடில் எழுத்துக்கள் வந்துச்சு அப்படின்னா ஸோ அதுவும் நெடிலா வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அப்போ இதுல எது வந்து நோ அப்படின்றது வந்து நெடில் எழுத்து, நோ அப்படின்னா குறில் எழுத்து, தூ அப்படின்னா வந்து நெடில் எழுத்து, தூ அப்படின்னா குறில் எழுத்து. அப்ப ரெண்டு தவிர்த்து மீதி அனைத்துமே என்னது நெடில் எழுத்தா இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இப்போ வாங்க பார்ப்போம். இப்போ நம்ம உயிர் எழுத்துக்கள்ல இருக்கக்கூடிய நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இங்க மொத்தம் நமக்கு எத்தனை எழுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இங்க கொடுத்துருக்கிறது வந்து நம்ம 6 எழுத்துக்கள் வந்து கொடுத்துருக்காங்க வந்து. ஸோ அப்போ ஆ அப்படின்னா பசு, ஈனா கொடு, இதழ், ஊனா இறைச்சி, ஏனா அம்பு, ஐனா தலைவன், ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இது வந்து உயிர் வரிசையில. சகர வரிசையில வந்து சா அப்படின்னா இறந்து போ, சீனா இகழ்ச்சி, சேனா உயர்வு, சோனா மதில் அப்படின்னு சொல்லி. இது வந்து சகர வரிசையில இருக்குது. ககர வரிசை அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது சரி, அது சகர வரிசைக்கு எடுத்துருந்ததுன்னா நகர வரிசை. நகர வரிசை அப்படின்னு பார்க்கும்போது வந்து நா அப்படின்னா நாவு, நீ அப்படின்னா முன்னிலை வறுமை, நே அப்படின்னா அன்பு, நைனா இழிவு, நோனா நோய், நோ அப்படின்னா வந்து வறுமை அப்படின்னு சொல்லி பார்க்குறது. ஸோ நம்ம ஏற்கனவே குறியில் எழுத்த இருக்க நோ அப்படின்றது வந்து நோய் அப்படின்னு வரும் அப்படின்னு பார்த்தோம் வந்து. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நகர வரிசை சொல்லுவோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சகர வரிசை, சகர வரிசை நகர வரிசை பார்த்தாச்சு. அடுத்து ககர வரிசை. கா அப்படின்னா சோலை, கூ அப்படின்னா பூமி, கை அப்படின்னா ஒழுக்கம், கோனா அரசன். இது வந்து ஒரே நாள்லையும் நம்ம வந்து படிச்சு நம்ம நினைவில் வச்சுக்கிறது சிரமம். அப்ப நம்ம திருப்பி திருப்பி திருப்புதல் மூலியமா நம்ம என்ன பண்ணலாம், கையை அப்படி மூடி வச்சு இந்த கானா என்ன, கூனா என்ன, கைனா என்ன, கோனா என்ன அப்படின்னு நம்ம சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கரெக்டா இருக்கும் தேர்வு நோக்கில். அடுத்து தகர வரிசை அப்படின்னு எடுத்துக்கும் போது தானா கொடு, தீனா நெருப்பு, தூணா உன். அப்ப தூ உன், தூ அப்படின்னா தூய்மை வந்து. அப்ப தூ அப்படின்றது குறியில் எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. மீதி எல்லாமே நெடில் தான் வரும். அது மாதிரி தூ தூய்மை, தே அப்படின்னா கடவுள், தைனா தைத்தல் வந்து. இது வந்து தகர வரிசை. அடுத்து பகர வரிசை அப்படின்னு பார்க்கும்போது பா அப்படின்னா பாடல், பூ அப்படின்னா மலர் வந்து, பே அப்படின்னா மேகம், பை அப்படின்னா இளமை, போ அப்படின்னா செல் வந்து. ஸோ அப்ப பகர வரிசையில் இருக்கக்கூடிய ஒரு எழுத்து அது ஒரு மொழி. ஸோ அதுக்கான பொருள் என்ன? எகர வரிசை அப்படின்னா யா அப்படின்னா அகலம். வகர வரிசையில வந்து வா அழைத்தல், வி மலர், வை புல், வௌ கவர் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்து ஒரு மொழியா நன்னூலார் நமக்கு வந்து குறிப்பிட்டு சொன்னது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இது நமக்கு தேர்வு நோக்கில் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இன்றைய வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேற்றுமை மற்றும் ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்றது நம்ம இங்கே வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம். ஸோ இதனுடைய தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வகுப்புல நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பகுபதம் பகாபதம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பகுபதம்னா என்னன்னு பார்த்தோம். ஸோ அதற்கடுத்து வந்து பகாபதம்னா என்னன்னு அடுத்த வகுப்புல பார்க்க போகிறோம் வந்து. ஸோ அடுத்த வகுப்புல சந்திப்போம். நன்றி.